Hi, welcome to Voice of Ranjana. இன்றைக்கி சவ் சவ் காயில் நான் புதிய கறி ஒன்றை சமைக்கிறேன். சவ் சவ் காயில் குழம்பும் வைக்கலாம், ஆனாலும் நான் ஒரு பால் கறி தான் என்று செய்ய போகிறேன். இந்த சவ் சவ் காய்க்கு தோலை நீக்கின பின் மாங்காய் வெட்டுறது போல் இதை வெட்டி சின்ன சதுர துண்டுகளாக வெட்டணும். சவுச்சக்காயை தாளிச்சா அவியறதுக்கு கஷ்டமாக இருக்கும், கடிபடவும் மாட்டுது. ஸோ நான் இதில் பால் கறி தான் இன்றைக்கு வைக்கிறேன். இதுக்கு நான் அகத்திக்கீரை ஒரு பிடி சுத்தமாக்கி உப்பில் கழுவி போட்டு அகத்திக்கீரையும் சேர்க்கிறேன். வெங்காயம் பச்சை மிளகாயை வெட்டி வெட்டின சவுச்சக்காயையும் தண்ணி பாலில் மூடி அவிக்க வேணும். இதுக்கு சிறிதளவு உப்பு சேர்க்க வேணும். இந்த கறிக்கு மஞ்சள் சேர்க்கக்கூடாது. மஞ்சள் சேர்த்தா அந்த இலையின் அழகு இல்லாமல் போகும். மற்ற வெள்ளை பால் கறியாக தான் இதை சாப்பிட்றது நல்லா. இப்போ சவுச்சக்காய் நன்றாக வெந்து விட்டது. பார்வைக்கு கிளாஸ் போல இருக்கும், மெதுமையாகவும் காணப்படும். இந்த நேரம் நீங்கள் கட்டிப்பால் சேர்க்க வேணும். கட்டிப்பால் சேர்த்த பின் கறியை மூடக்கூடாது. ரெண்டு கொதி கொதிக்க விட வேணும். நல்லா பொங்கி கொதிக்க அகத்திக்கீரையை சேர்க்க வேணும். அகத்திக்கீரை சேர்த்த பின் எல்லா கீரையையும் கறியோடு சேர்த்து விட்டு பாதி தேசி புளி விடவும். பாதி தேசி புளியை ஒரு கரண்டியில் பிழிந்து சீட்ஸை நீக்கி விடவும். இப்போ கறி தயாராகி விட்டது. நாங்கள் இப்பொழுது சாப்பாட்டுக்கு சேர்த்து கொள்ள போகிறோம் இந்த கறியை. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது இந்த செகண்ட் வீடியோ தான் இந்த வீடியோ. நீங்களும் உங்கள் வீடுகளில் இப்படி கறியை செய்து பாருங்கள். இந்த அகத்தியம் சௌச்சக்காய் கறி எப்படி டேஸ்ட் என்று. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி.